அனைவருக்கும் வணக்கம். மற்றவர்களுடைய எண்ண அலைகளிலிருந்து எப்படி நம்மளை பாதுகாத்து கொள்வது, கிரகங்களின் தாக்கத்திலிருந்து நம்மளை எப்படி பாதுகாத்து கொள்வது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்ப்போம். இப்போ எண்ண அலைகள், மற்றவர்களோட எண்ண அலைகளிலிருந்து நம்ம எண்ண அலைகளை எப்படி நம்ம பாதுகாப்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம இந்த உலகத்துக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு எங்கேருந்து வருது அப்படின்னு நீங்கள் கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்சத்துக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு, இந்த கிரகத்துக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு, மற்ற மனிதர்களுக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு எதுலேருந்து வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சுவாசத்துலேருந்து வருது. இந்த சுவாசமாகப்பட்டது நம்ம வெளியில் விடுறோம், 12 அங்குலம் விடுறோம், 8 அங்குலம் இழுக்கிறோம். அதில் 4 அங்குலம் நமக்கு லாஸ் ஆகுது, சேதப்படுது. இப்போ இந்த வெளியில் மூச்சு காற்றை விடுறோம் இல்லையா, விட்டுட்டு நம்ம இழுக்கிறோம். இப்போ நம்ம விட்டுட்டு இழுக்கிற மாதிரியும் இங்கே லட்சக்கணக்கான மக்கள் இருக்காங்க, அவங்களையும் அவங்களோட சுவாசத்தை விட்டு விட்டு தான் இங்கே இழுத்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அவங்களுமே விடக்குள்ள கார்பன் டை ஆக்சைடாக விடுவாங்க, நம்மளும் விடக்குள்ள கார்பன் டை ஆக்சைடாக விடுவோம். எல்லா அந்த ஜீவனுக்குள்ளே இருந்த எண்ண அலைகள் இருக்கு இல்லையா, உள்ளார என்ன அவங்க நினச்சாங்களோ, அவங்களோட மனநிலை எண்ணங்கள் எல்லாம் எப்படி இருந்ததோ அது சுவாசத்துக்கு கூட வெளியில் பரவி கிடக்கு. நம்மளோட எண்ண அலைகளும் சுவாசத்துக்கு கூட வெளியில் அப்படி பரவி கிடக்கு. அப்போ அது என்ன ஆகுது, கார்பன் டை ஆக்சைடெலாம் ஆக்சிஜனாக மாறி திரும்பவும் இங்கே பல பேரோட எண்ண அலைகள் இருக்கு இல்லையா, மூச்சு காற்றாக அங்கே இருக்குது. இந்த மூச்சு காற்றை தான் நம்ம என்ன பண்ணுவோம், சுவாசிப்போம். அப்படி சுவாசிக்கும் பொழுது நம்ம நல்ல விதமாக தான் நம்மளோட மனத்தை எண்ணத்தை வச்சுருப்போம். ஆனால் கெட்ட கெட்ட விஷயங்கள் இல்லை பலவிதமான எண்ணங்கள் இங்கே எழுந்துக்கிட்டே இருக்கு இல்லையா, இந்த பலவிதமான எண்ணங்கள் எழுவதற்கும் இந்த மூச்சு காற்று ஒரு காரணமாக உள்ளது. மற்றவர்களுடைய சுவாச காற்றும் அவர்களோட எண்ண அலைகளும் இந்த காற்றில் கலந்திருப்பதனால் அதை சுவாசிக்கும்போது அந்த எண்ண அலைகளும் நம்மளை தாக்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, இந்த கிரகங்கள், நட்சத்திரங்கள், ஐம்பூதங்கள் இதோட பாதிப்பும் நமக்கு இருக்குது. அந்த கிரகங்களோட தாக்கத்தை குறைக்கணும். அப்போ அண்டத்தில் உள்ளதெல்லாம் பிண்டத்தில் இருக்குது, பிண்டத்தில் உள்ளதெல்லாம் அண்டத்தில் இருக்குது. இப்போ நம்ம பிண்டத்தை சரி பண்ணிட்டோம் அப்படின்னா அண்டத்தையும் நம்மளால் சரி பண்ண முடியும்.
அப்போ அண்டத்தை நம்மளால் சரி பண்ண முடியுமா அப்படின்னா முடியாது. அப்போ எதை சரி பண்ண முடியும்னா, இந்த பிண்டத்தில் உள்ள அந்த பஞ்சபூதங்களையும் நம்ம வந்து கட்டுப்படுத்த முடியும். அந்த பஞ்சபூதங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா ஐம்புலன்களாக இருக்குது. கிரகங்களோட தாக்கம் எப்படி இருக்குன்னா ஐம்புலன்களாகவும் இருக்குது, இந்த சுவாசத்துலேயும் இருக்குது. அப்போ இந்த சுவாசத்தினால வர எண்ண அலைகள், கெட்ட எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள், எல்லா எண்ணங்களும் கலந்து கலந்து வந்துக்கிட்டே இருக்குது. இந்த எண்ண அலைகளை நிறுத்தணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த வெளியில் சுவாசிக்கிறோம் இல்லையா, இந்த வெளியில் சுவாசிக்கிற இந்த காற்றை என்ன பண்ணணும், நம்ம வெளியில் சுவாசிக்கிற காற்றை வந்து நம்ம வந்து உள்ளுக்குள்ளாரே நிறுத்தணும். வெளியில் விடாமல் உள்ளுக்குள்ளே நிறுத்தணும். வெளியில் வந்தால் தானே மற்றவங்களோட சுவாசத்தையோ காற்றையோ நம்ம இழுக்கிற மாதிரி இருக்குது. அப்போ நம்ம உள்ளுக்குள்ளாரையே நிறுத்திட்டோம் அப்படின்னால் இது வெளியிலேருந்து இழுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ என்ன ஆகுது, எண்ண அலைகளோட தாக்கம் மிக மிக குறைவாக இருக்குது. ஒன்று. ரெண்டாவது, இந்த புலன்களை அடக்குவதனால் மட்டுமே இந்த ஐம்பூதங்களை நம்மளால் வந்து அடக்க முடியும். இப்போ புலன்களை எப்படி அடக்குவது என்று நம்ம வந்து ஏற்கனவே வந்து இந்த வாசியோகம் கற்றுக்கிட்டவங்களுக்கும் சித்த வித்தை கற்றுக்கிட்டவங்களுக்கும் இது வந்து நல்லா புரியும். உள்ளார எப்படி சுவாசத்தை அடக்குவது அப்படிங்கிறதும் இந்த வாசியோக பயிற்சி கற்றுக்கிட்டவங்களுக்கு, வித்தை கற்றுக்கிட்டவங்களுக்கு தெரியும். மற்றவர்களுக்கு தெரியுமானா தெரியாது. அப்போ அவங்க என்ன பண்ணணும், இந்த பயிற்சியை கற்றுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். இப்போ இந்த ஐம்புலன்களை எப்படி அடக்கணும் அப்படின்னா, எப்படி அடக்கிறது அப்படின்னு சித்த வித்தியார்த்திகள் இந்த வாசியோக பயிற்சி கற்றுக்கிட்டவங்களுக்கு தெரியும். உங்களோட அந்த உங்களுக்கு சொல்லி கொடுத்தவங்க அதை உங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துருப்பாங்க. அப்படி சொல்லி கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க. இப்போ நம்ம வந்து கண்ணை புருவ மத்தியத்தில் பார்க்குறோம், முகர்றது கிடையாது, சுவாசத்தை உள்ளார அடக்கம், பேசுறது கிடையாது, காதால் கேட்குறதையும் நம்ம வந்து நிறுத்திடணும். நம்மளோட கவனம் முழுக்க புருவ மத்தியத்தில் தான் இருக்கும், ஜீவனை பார்த்துக்கிட்டே இருக்கணும். தொடு உணர்வு இருக்கு இல்லையா, அந்த தொடு உணர்வே நிறுத்திடணும். காலில் வலி வருது, கையில் வலி வருது, அந்த தொடு உணர்வு, அந்த கொசு கடிக்குது, அதை மாதிரி இந்த தொடு உணர்வையும் நீங்கள் நிறுத்தணும். ஐம்புலன்களையும் நீங்கள் வந்து அடக்கிடணும். அப்படி அடக்கும்போது தான் இந்த பஞ்சபூதங்கள் வசப்படும், இந்த பிரபஞ்சம் வசப்படும். இந்த கிரகங்களோட தாக்கத்தை இதன் வாயிலாக தான் உங்களால் நிறுத்த முடியும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, வெளி சூழ்நிலைகளை சரியாக அமைத்து கொள்ளணும். நல்லவர்களோட நட்பு வேணும்னு சொல்லுவாங்க. நல்லவர்களெல்லாம் அவங்களோட நட்பு கிடைக்கக்குள்ள அவங்களோட சுவாசமும் நம்மளோட சுவாசங்களும் கலக்கும்போது அந்த எண்ண அலைகள் எல்லாமே சமசீராக இருக்கும். அவங்களோட எண்ணமும் சரியாக இருக்கும், நம்மளோட எண்ணமும் சரியாக இருக்கும். அப்போ நமக்கு வந்து கெட்ட எண்ணங்கள் அதிகமாக வராமல் இருப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. எல்லாம் கூட்டமாக இருக்கிற இடத்துல நம்ம போகக்குள்ள கெட்ட எண்ணங்கள் நல்ல எண்ணங்கள் அதை சுவாசிக்கக்குள்ளே அது நமக்கு வருவதற்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. இதனால தான் சித்தர்கள் மகான்கள்லாம் என்ன பண்ணாங்க, தனிமையில் இருந்துக்கிட்டாங்க. இந்த கூட்டமாக உள்ள இடத்துலையோ இல்லை கண்ணாமண்ணான்னு எல்லா மனிதர்களும் வரும்பொழுது அந்த தாக்கங்கள்லேருந்து தப்பிக்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணாங்க, தனிமையில் வாழ்ந்தாங்க. இந்த சுவாசத்தை முழுமையாக கட்டுப்படுத்துவதற்கு சதா சர்வகாலமும் பிராணாயாமம் அப்படின்ற அந்த நிலைமைக்கு போகிறதுக்காக அவங்க வந்து தனிமையை வந்து கடைபிடிச்சாங்க. அதை நீங்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, வெளி சூழ்நிலையை நீங்கள் வந்து சரியாக அமைச்சிக்கணும். வெளி சூழ்நிலையை நீங்கள் சரியாக தனிமையில் அமைச்சிக்கிட்டீங்கன்னா அதுலேருந்து தாக்கம் குறைவாக இருக்கும். அங்கேருந்து ஒருத்தன் வந்து நம்மள்கிட்ட சண்டை போடுறதும் ஏதாவது தேவைகளாக இருந்தால் தானே அவங்க கூட தொடர்பு வச்சுக்கக்குள்ளே தானே அவங்கள்ட்டேருந்து நமக்கு ஒரு பாதிப்பு வர்றதுக்கோ மற்ற விஷயங்களுக்கோ வாய்ப்பு இருக்குது. நம்ம தனிமையில் இருந்துட்டோன்னா பிரச்சனையே கிடையாது. ரெண்டாவது, எளிமையான வாழ்க்கை வாழக்குள்ள இன்னும் பிரச்சனைகள் நம்மளோட சுமைகள் குறையும். அதுக்காக தான் சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எளிமையான வாழ்க்கையை நீங்கள் வாழணும். உங்களுக்கு வந்து இந்த வரதட்சணையெல்லாம் வாங்கக்கூடாது, திருமணங்கள்லாம் செலவு அதிகமாக பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு வழிமுறைகளை கொண்டு வந்ததுக்கு காரணமே, நீங்கள் அதிகம் உழைக்காமல் இந்த ஜபத்தில், இந்த தியானத்திலும் ஜபத்திலும் அதிகமாக உங்களை இருக்க வைப்பதற்கான வழிமுறைகள் தான் இதெல்லாம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெளிவாக இதுலேருந்து புரிஞ்சிக்கணும். அப்போ இந்த கிரகங்களோட தாக்கத்திலேருந்தும் நம்ம தப்பிக்கணும், இந்த வந்து மற்றவர்களோட எண்ண அலைகளிலிருந்தும் நம்ம தப்பிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு இருக்கிற ஒரே வழி எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வாசியோகம் மட்டுமே தான் அப்படிங்கிறத நீங்கள் வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அப்போ இது மட்டும் அல்லாமல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு வாரம் ஒரு முறை உங்களை சார்ந்தவர்களை அழைத்து நீங்கள் வந்து ஒரு கூட்டு தியானத்தில் ஈடுபடுவது, ஒரு கூட்டு ஜபத்தில் ஈடுபடுவது, எல்லா எண்ண அலைகளையும் ஒன்றா ஆக்கணும். ஒன்றாக்கக்குள்ளே அங்கே ஒரு ஒரு சக்திகள் வந்து குவிக்கப்படும். அங்கே வந்து ஒரு நல்ல ஒரு தன்மை உங்களுக்கு கிடைக்கும். சக்திகள்ங்கிறது இந்த இந்த சுவாச பகிர்வு தான். இந்த சுவாச பகிர்வு சரியாக இருக்கும்பொழுது நம்மளை வந்து அது வந்து பாதிக்காது, நமக்கு ஒரு நல்ல எண்ணங்களை தூண்டி கொடுக்கும். அப்போ இந்த வாரத்தில் ஒரு நாள் சந்தித்து நல்லது கெட்டதுகளை பகிர்ந்துக்கிறது, அதை மாதிரி ஒரு நல்ல குருநாதர் வேணும். இது எல்லாமே வழிநடத்தி செல்வதற்கு ஒரு நல்ல குருநாதர் வேணும், நல்ல எண்ணம் படைத்தவர்கள் வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அனுபவம் மிக்கவர்களாக இருக்கணும். சும்மா எல்லாம் ஒன்றுமே தெரியாமல் எல்லாரும் உட்காந்து ஜெபம் பண்ணிட்டு அதில் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. ஃபஸ்ட்டு முதல்ல ஜெபம் சரியாக நடக்குதா அப்படின்னு உங்களை செக் பண்ணுறதுக்கும், சரியான கதிகளை சொல்லிக் கொடுப்பதற்கும், நுட்பங்களை சொல்லிக் கொடுப்பதற்கும் ஒரு குருநாதர் என்பது மிக மிக அவசியமானவர் என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ளணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த அனுபவஸ்தர்கள்ட்டேருந்து தான் உங்களை நீங்கள் நிறையா விஷயங்கள் கற்றுக்க முடியும். இந்த அனுபவங்கள் என்பது வயதை குறித்ததல்ல. ஒரு 80 வயசில் ஒரு வயசானவர் இருக்கார் அப்படின்றதுனால அவர் நல்லா ஜெபம் பண்ணிடுறார் அப்படிலாம் பொருள் கிடையாது. வயசுக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. இந்த அனுபவங்கள் நிறையா இருக்கணும். அந்த அனுபவங்கள் 25 வயசுலேயும் கிடைக்கலாம், 30 வயசுலேயும் கிடைக்கலாம். அவங்க செய்யக்கூடிய பயிற்சியை பொறுத்து இருக்குது. நான் மீண்டும் மீண்டும் இதை சொல்கிறேன். இந்த வயதிற்கும் இந்த அனுபவத்திற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.